அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா ரவா லட்டு செய்ய போகிறோம். வாங்க இங்கிலீஷ் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவா, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, முந்திரி, பாதாம், திராட்சை, ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ஸில் சர்க்கரை சொன்னோம்ல, அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், பவுடர் பண்ணிக்கலாம். இந்த ரவா லட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா 2 வீக்ஸ் வருங்க. இதுவே நார்மலாக ஃப்ரிட்ஜில் இல்லாமல் சாப்பிட்டிங்கன்னா 4 டேஸ் வருங்க. ஏன்னா சீக்கிரமாக வீணாகாது. வாங்க Meenatchi veedu rava laddu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சு நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பாதாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கூடவே திராட்சையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் இதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவா ஆட் பண்ணிக்கலாம். ரவாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அந்த பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. துருவி வச்சுருக்க தேங்காய் இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ரவா சேர்த்துருக்கோம்ல, அதே பவுலே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 200 ml அளவுக்கு பால் வந்து காய்ச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெத வெதன்னு இருக்கணும். இப்போ இதே நம்ம ரவா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதே பவுல்லே வந்து சர்க்கரை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல முந்திரி, பாதாம், திராட்சை நட்ஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்னல காய்ச்சி வச்சுக்கோங்க பால்னு ஒரு 200 ml, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து கட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே மூடி வச்சுருங்க. ஒரு 15 to 20 minutes மூடியே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா திறந்து இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். ஏன் இந்த 15 to 20 மினிட்ஸ்னால் நல்லா பால் வந்து ரவாயில் ஊறி இருக்கும், அப்போ இன்னும் சாஃப்டாக இருக்கும். சுவையான Meenatchi veedu rava laddu ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.